Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி பாபா லட்சுமணன் காமெடி நடிகர் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நான் பார்த்தது அவர் கடைசி பிறந்த நாள், 71 பிறந்த நாளில். அந்த டயத்துலேயும் கேப்டன் நல்லா தான் பேசினார். அவர் பேசுகிறதெல்லாம் கிடையாது. என்ன பாபா நல்லா இருக்கிறியா, சாப்பிடுவியா, பாபாவுக்கு பணம் கொடு. அவர் சையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த யாரும் அவர் மைண்டு சரியில்லை, அவருக்கு கரெக்டாக மறந்துட்டார், மறதின்னு சொல்கிறது தப்பு. அந்த 71வது வயசு பிறந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக அந்த பேச முடியல, அந்த லைட் லைட்டாக பேசி பாபாவுக்கு காசு கொடு, 10,000 ரூபா பணமும் கொடுத்தாரு. அந்த பிறந்த நாளுக்கு போனபோது பிரேமலதா அப்படின்னு கண் காட்டுறாரு. அப்படி அவர் சைகையில் பேசுகிறாரு. பேசுனதும் 10,000 ரூபா பாபா லட்சுமணன் காமெடி நடிகருக்கு விஜயகாந்த் கொடுக்குறாரு. இந்த மாதிரி அப்படி ஒரு நல்ல குண அதிசயங்கள் படைத்தவர். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மற்ற அவர் மறந்துட்டார், மறதி அப்படின்னு சொல்கிறது மீடியாவில் சொல்கிறது எல்லாருமே மிக தப்புங்க. அவர் கடைசி இறக்குறதுக்கு முன்னக்கூட்டியும் பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக தான் பேசினார், தெளிவாக இருந்தார். ஏதோ உடல் சோர்வு, உடம்பு ரீதியாக சுகர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போது அவரை மைண்ட் ரீதியாகவும் சரி அட்டாக் பண்ணியிருக்க தவிர மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம போய் பேசினா கூட பேசுகிறாரு. அவங்க நண்பர்கள், நடிகர்கள் நிறைய பேர் கேப்டனோட வீட்டுக்கு போய் பார்த்துருக்குறாங்க. அண்ணா ராதாரவி, தியாகு, மற்றவங்க எல்லாருமே கேப்டன் வீட்டுக்கு போய் அடிக்கடி பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வழக்கமாக அவங்கெல்லாம் நண்பர்கள். இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கும் நிறைய உதவி இருக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு ஒரு விஷயம் எதுனாலும் ஹெல்ப் பண்ணக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அந்த மாதிரி குண அதிசயங்கள் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க பேசுகிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அவர் மாதிரி ஒரு தெய்வ குணம், ஒரு தெய்வ பிறவி இனி யாரும் இந்த உலகத்தில் பிறக்க முடியாது. ஹெல்பிங் மைண்டு அவரை மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று பாபா லட்சுமணன் காமெடி நடிகர் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். PTN சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை இது பண்ண கேப்டனை பற்றி பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். இனி கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை வார வாரம் ஒரு ஒரு பேட்டியில் நம்ம எல்லாத்தையுமே பேசி வெளியிட போகிறோம். ஓகே, பார்க்கலாம்.